நம்ம அடுத்து பார்க்க போகிற தொகுதி ஒரு சுவராஜ்யமான தொகுதி, கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்னு சொன்ன உடனே எல்லோரும் வந்து உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன். கோயம்புத்தூரில் கிட்டத்தட்ட 21 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. 20,80,000 வாக்காளர்கள் இருக்காங்க. 21 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. இதில் வந்து பிஜேபி சார்பாக வந்து அதனுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களே நிற்கிறாங்க வந்துட்டு. டிஎம்கே சார்பாக வந்து நிற்கிறது வந்து ஏற்கனவே ஏடிஎம்கேல இருந்த ஒருத்தர் வந்து டிஎம்கேக்கு போய் கணபதி ராஜ்குமார்னு சொல்லிட்டு அவர் வந்து டிஎம்கே சார்பாக நிற்கிறாரு. கணபதி ராஜ்குமார் செந்தில் பாலாஜியினுடைய உற்ற நண்பர். அவர் ஜெயிலில் இருந்துக்கிட்டே அவருடைய ஆதரவாளரை நிறுத்தியிருக்காரு அப்படிங்கிறது தான் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. சிங்கை ராமச்சந்திரன் வந்து ஏடிஎம்கே சார்பாக நிற்கிறார் வந்துட்டு. எம் கலாமணி வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பாக நிற்கிறாங்க வந்துட்டு. இவங்க 4 பேருக்குள்ள தான் போட்டி இருக்குது வந்துட்டு. இதில் வந்து என்னன்னா அந்த இடத்துல வந்து கோயம்புத்தூரை பொறுத்தளவில் ஒரு தொழில் பகுதி நிறைந்த ஒரு பகுதி வந்துட்டு. அதனால் மத்திய அரசனுடைய தேவைகள் அங்கே இருக்குது, மத்திய அரசனுடைய ஒரு உதவி தேவை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் மக்கள் வந்து விரும்புகிறாங்க. அதனால் அண்ணாமலைக்கு வந்து அந்த தடவை வந்து ஒரு மார்ஜின் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் கொடுத்துருக்காங்க. பெரிய மார்ஜின்னு சொல்ல முடியாது. திமுக கூட்டணிக்கும் பிஜேபி கூட்டணிக்கும் பெரிய மார்ஜின் சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக அந்த மார்ஜின் வந்து கொஞ்சம் இருக்குது. அதனால் இது வந்து இழுபறின்னு சொல்ல தேவையில்லை, அண்ணாமலைன்னே சொல்லிடலாம் வந்துட்டு, பிஜேபிக்குன்னே சொல்லிடலாம் வந்துட்டு. அண்ணாமலை வந்து 506 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தில் இருக்கிறார் வந்து. இதில் வந்து கணபதி ராஜ்குமார் வந்து 480 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்துல இருக்கிறார் வந்துட்டு. இதே இது வந்து சிங்கை ராமச்சந்திரன் வந்து 320 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்துல இருக்கிறார் வந்துட்டு. அப்புறம் வந்து கலாமணி வந்துட்டு 180 மதிப்பெண்கள் பெற்று நாலாம் இடத்துல இருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி. அப்புறம் பிற ஓட்டர்ஸ் வந்து ஒரு 170 மதிப்பெண்கள் பெற்று அவங்க இந்த இதில் வந்து இருக்கிறாங்க வந்துட்டு. ஸோ இந்த தொகுதியை பொறுத்தளவில் வந்து பிஜேபி அண்ணாமலைக்கும் ஒரு வாழ்வா சாவாங்கிற நிலைமை, டிஎம்கே அதனால தான் வந்து அண்ணாமலை ஜெயிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே தொழில்துறை அமைச்சரையே இப்போ பொறுப்பு அமைச்சராக மாற்றி அனுப்பியிருக்காங்க வந்துட்டு அங்கே வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது என்னவா இருக்குன்னா நிச்சயமாக வந்துட்டு அண்ணாமலைக்கு கடும் போட்டி, ஆனாலும் போட்டிகள் நிறைந்த இடத்துல அண்ணாமலை தான் ஜெயிக்கிறாரு. இது வந்து பிஜேபிக்கு நாம் கொடுத்துருக்கிற தொகுதின்னு நம்ம வந்து இது எடுத்துக்கிறோம்.